வணக்கம் நான் உங்கள் வாசன் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அண்டு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் சாருக்கு ரொம்ப நன்றி அக்கா கும்மாப்பட்டி அண்ணா நல்லா இருக்காரா ஓய்யோ இல்லை சரி விடுங்க ஆல்ரெடி நர்வஸாக தான் இருக்கேன் இதில் இங்கே ஒரு பல்ப் வாங்கினதில் இன்னும் ரொம்ப நர்வஸ் ஆகிட்டேன் ஐபிஎல் இந்தியன் பின்னல்லாம் ஸோ இந்த படம் வரக்கூடிய இருபத்தி எட்டாம்தேதி ரிலீஸ் ஆகும் போது தியேட்டரில் எல்லோரும் மறக்காமல் உங்கள் குடும்பத்தோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு போய் பாருங்கள் இது இது என்னோடய முதல் படம் நிறைய தப்புகள் கண்டிப்பாக நான் செஞ்சுருந்துருப்பேன் உள்ள நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஹானஸ்டான ரிவ்யூ சொல்லுங்கள் நானுமே என்னோடய என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேனோ அதெல்லாம் கண்டிப்பாக நான் சேஞ்சஸ் பண்ணிக்கிறேன் ராஜேஷ் மாஸ்டர் ஸோ பாட்டு ரிலீஸ் ஆன உடனே டான்ஸ் எல்லாருமே நல்லா இருக்குது நல்லா இருக்குங்கும் போது எனக்கு அவ்வளோ ஷாக் எதனால வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ரொம்ப கூச்ச சுபகம் உள்ள பையன் நான் சொன்னால் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அவருக்கு தெரியும் என்னோடய கூச்ச எவ்வளோன்னு சொல்லி சிங்கிள் ஷாட் ஆட வச்சாருங்க அது வந்து படம் ரிலீஸ் ஆகும்போது தெரியும் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நன்றி ஸோ நான் அவ்வளோ சொன்னேன் அண்ணா ஏன்னா கஷ்ட கஷ்டமான ஸ்டெ ஸ்டெப்பெல்லாம் தரீங்க நான் இங்கே எங்கள் ஊர் திருவிழாலெல்லாம் டான்ஸ் நம்மளாம் ஊர் திருவிழா பார்த்துருந்துருப்போம் ஊர் திருவிழாலாம் எல்லாம் ஆடிட்டு இருப்பாங்க நான் ஆடணும்னு ஆசைப்படுவேன் மனசுக்குள்ளேயே ஒருத்தன் ஆடிட்டு இருப்பான் ஜாலியாக ஆனால் நம்ம ஆடணும்னு நினைப்போம் ஆனால் ஆட முடியாது ஏன்னா அவ்வளோ கூச்சம் ஆடவும் தெரியாது ஸோ ஆனால் அண்ணனுக்கு தெரியும் எனக்கு ஆடணுங்கிற ஆசை இருக்குது பட் அந்த ஒரு கூச்சம் மட்டும் கூச்சம் அப்புறம் ஆட தெரியாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும் தடுக்குதுன்னு சொல்லி ஏய் நல்லா பண்ணுறியப்பா நல்லா பண்ணுறியப்பா அப்படின்னே சொல்லி ஆட வச்சுட்டார் ராஜேஷ் மாஸ்டர் ரொம்ப தேங்க்ஸ் அதுக்கப்புறம் எங்களோட கேமராமேன் அண்ணா ஸோ ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஷார்ட் எடுத்த உடனே டக்குன்னு கிளம்பி பையன் அண்ணன் ஒரு ப்ளேபேக் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்பேன் ஒரு வாட்டியும் வந்து பார்த்தோம்னா அண்ணன் கோவப்பட்டதே கிடையாது ஏன்னா அண்ணனோட குட்டி பசங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னை ரொம்ப பிடிக்கும் ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வந்து ஒரு ரெண்டு நாள் பக்கம்லாம் வந்து பார்த்து எங்கள் கூட இருந்தாங்க அண்ணன் ஒரு நாளும் சலிக்காமல் ப்ளேபேக் போட்டுக்கிட்டே இருந்தாங்க ஆனால் இன்னும் ஒரு ரீடேக் மட்டும் பண்ணுறேன் ஏ அவங்களே ஓகே போட்டாங்கப்பா அண்ணே ப்ளீஸ்ண்ணே அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி பண்ண ஆல்ரெடி டேக்லாம் அண்ணன் எனக்காக கொடுத்தாரு தேங்க்யூ தேங்க்யூ அண்ட் வந்து குஷிதா லாங்குவேஜஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெரிய ஒரு பார்டர்லாம் கிடையாது ஸோ எப்படி சொல்கிறது எனக்கு தான் லேங்குவேஜ் பிரச்சனை அவங்க ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பேசி எல்லாமே கன்வர்சேஷன்லாம் ஈஸியாக இருந்துச்சு ஸோ அவ்வளோ கூட நடித்தாங்க நிறைய சொல்லி கொடுத்தாங்க அவங்க ஆல்ரெடி நிறைய சீரியஸ் அப்படி இப்படின்லாம் பண்ணியிருக்காங்க சூப்பராக நடிப்பாங்க சில வாட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா லாங்குவேஜ் தெரியாததுனால ஒரு டேக் ரெண்டு டேக் எக்ஸ்ட்ராவாக வாங்கும்போது எனக்கு ஒரே ஹாப்பியாக போயிடும் அப்போ நம்ம இன்னும் லேர்ன் பண்ணிக்கலாம் அந்த நர்வஸ்னஸ் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்ருக்கோம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் ஈஸியாக பண்ணிட முடிஞ்சிது குஷிதா ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் அந்த கிஸிங் சீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்ககிட்ட கேட்டேன் நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களா கம்ஃபர்டபுள் தான் ஆனால் கிஸுக்கெல்லாம் நோ அப்படின்னு தான் சொன்னாங்க அது கிஸ் எல்லாம் சும்மா அது சும்மா சீட் பண்ணி எடுத்துக்கிட்டது தான் அதுக்கப்புறம் எங்கள் எங்கள் டேரக்டர் சார் கருணாநிதி சார் ரொம்ப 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 நன்றி என்னை செலக்ட் பண்ணதுக்கு பாலு சார் அண்டு எங்களோட கோ டேரெக்டர் சார்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தா ரொம்ப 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 நன்றி கோ டேரெக்டர் சார்ஸ் தான் சஜஸ்ட் பண்ணிணாங்க என்ன கருணாநிதி பேர் இப்போதான் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லுக்கில் பேர் போடுறாரு ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இன்ட்ரூவ் ஆகும்போது கர்ணன் அப்புறம் அப்புறம் வந்து கர்ணாகரன் அப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதி எனக்கு காண்ட்ரவர்சீஸ் எதுவும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அண்ணன் வந்து கர்ணன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பேர் வச்சுருந்தாங்க அதுக்கப்புறம் இதுதான் நம்மளோட பேர் நம்ம ஏன் மற்றவங்களுக்காக மாற்றிக்கணும் எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து துணிச்சலாக வந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதினு சொல்லி வச்சுருந்தாரு எனக்கு அந்த கர்ணனை என் ரொம்ப பிடிக்கும் ஸோ அது ஒரு மாதிரி கனெக்டிங்காக இருந்துச்சு ஸ்டார்டிங்கில் அதுக்கப்புறம் அபிராமி மேம் ஐயோ என்ன க்யூட்டுங்க அவங்க ரொம்ப க்யூட்டுங்க அண்ட் வந்து போஸ் வெங்கட் சாரை மிஸ் பண்ணிட்டேன் டக்குன்னு இந்த ரீல்ஸுங்கும் போது டக்குன்னு அவங்க வருது அவர் கொஞ்சம் பின்னாடி உட்காந்ததுனால டக்குன்னு கவனிக்க முடியல நானும் அபிராமி மேமும் கிஷோர் சாரும் வந்து பண்ணோம் ஒரு ரீல்ஸ் பண்ணியிருந்தோம் கேஷுவலாக சார் கூட பண்ண முடியல ஏன்னா அன்றைக்கி சார் கிடையாது சார் கொஞ்சம் அன்னைக்கு சாருக்கு டேட் கிடையாது நாங்கள் வந்து பண்ணால் அபிராமி அபிராமி மேம் கூடயும் கிஷோர் சார் கூடயும் படத்துக்காக ஒரு ப்ரொமோஷன் ரீல் பண்ணியிருந்தோம் அது கொஞ்சம் வைரல் ஆகிடுச்சு அதுக்கப்புறம் சார் கேஷுவலாக வந்துட்டு பாசா எப்போ நம்ம ரீல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஐயோ அது எவ்வளோ பெரிய மனசு வரணும் அது போக அண்ணனோட ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் என்ன ரொம்ப பிடிக்குமா அது சொல்கிறதுக்கே பெரிய மனசு வரணும் இல்லை ரொம்ப நன்றி சார் அதுக்கப்புறம் எங்களோடய செல்லக்குட்டி அபி மேம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ஸ்வீட் ஐயோ ரொம்ப க்யூட் அவங்களோட கியூட்னஸ்க்கே ஒரு பெரிய லவ் அதுக்கப்புறம் எங்களோட பாக்யராஜ் சார் எல்லோரும் சொல்லுவாங்க சின்ன வயசுலேருந்து சின்ன வயசுலேருந்துன்னு சொல்லாதீங்கடா எங்களுக்கு வயசான மாதிரி இருக்குன்னு சொல்லி பட் இருந்தாலும் என்னை மன்னிச்சிக்கோங்கண்ணே உங்ககிட்ட நான் நேரில் சொன்னதை பண்ண சொல்லி ஆகணும் டூ தௌசண்ட் லெவன் அப்போ எனக்கு ஒரு பதினோரு வயசு நான் ஒரு செவன்த்து சிக்ஸ்த்து படிச்சுட்டு இருப்பேன் சார் வந்து மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய மெட்ரோ ஸ்கூலுக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தார் நான் வந்து எஸ்ஆர்எஸ்ஐ ஸ்கூல் எனக்கும் அந்த ஸ்கூலுக்குமே வந்து பண்ண ரொம்ப தூரம் ஆனுவல் டேவை அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து நடந்தே வந்தேன் ஸோ சாரை வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே பார்த்தேன் ரொம்ப சந்தோஷமாச்சு பட் ஃபோட்டோஸ்லாம் இப்போ பெருசாக எடுக்க முடியாது அண்ட் பக்கத்துலேயே போக முடியாதுல்ல பட் அங்கே தூரமாக நின்று நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன் சார்கிட்ட கேட்டேன் சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி மெட்ரோ ஸ்கூல் ஆ என்னோடய ரிலேட்டிவ் ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே பட் இப்படி நம்மளை பார்த்துருக்க மாட்டாங்க பார்த்துருந்தாலும் ஞாபகம் இருக்காது இல்லைங்க ஒரு நாளே ஒரு நாளைக்கே வந்து பார்த்திங்கனா இரநூறு முந்நூறு ஐநூறு பேரை பார்ப்பாங்க அப்படி இருக்கும்போது ஞாபகம் வச்சுக்க முடியாது சாரோட மூவிஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் லவ் யூ ஸோ மச் சார் அண்ட் எங்கள் ப்ரொடியூசர் டேரக்டர் சார் வந்து அடிக்கடி கேட்பார் என்ன பண்ணி நீ டேரெக்டராக ப்ரொடியூசர் சார் மைக்கி ஐயோ சத்தியமாக எதுவுமே இல்லை நான் டேரக்டர் சார்கிட்ட பேசின அளவுக்கு கூட வந்து பண்ணோன்னா ப்ரொடியூசர் சார்கிட்ட பேசுனது கிடையாது பட் அவ்வளோ அன்பு ஏன் இவ்வளோ அன்பு ஆனால் அந்த அன்புக்கு ரொம்ப நன்றி அந்த அன்புக்கு எப்போவுமே நான் உண்மைக்குரியவனாக இருப்பேன் டீசர்லேருந்தே நான் ப்ரொமோஷன் ஆரம்பிச்சிட்டேன் காரணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த படம் கண்டிப்பாக வெற்றி பெறணும் நம்மளை நம்பி வந்து பார்த்து நம்மள நம்பின்னு சொல்லக்கூடாது டேரக்டர் சார் நம்பி தான் ஸோ வந்து சார் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே பண்ணியிருக்கேன் பட் ஈவன் நம்மளையும் நம்பி வந்து பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்துருக்காங்க ஸோ அது ரிஸ்க்குன்னு சொல்ல விடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம் மீடியா நண்பர்களான நீங்களும் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி கிஷோர் சார் என்னங்க நடிப்பு அடா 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 ஆக்சுவலிங்க நான் வந்து நிறைய லேர்ன் பண்ணுவேன் ஏன்னா இது தானேங்க நம்ம ஃபஸ்ட்டு மூவி நிறைய நர்வஸ்னஸ் இருந்தாலும் நிறைய லேர்ன் பண்ணுவேன்னா அந்த மாதிரி வந்து பண்ணால் நிறைய லேர்ன் ஃபர்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு சார் கூட வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறோம் ஸோ ரோல் ஆகிடுச்சு ஆக்ஷன் சொல்லிட்டாங்க திடீர்னு சார் வந்து கேஷுவலாக பேச ஆரம்பிச்சார் யார் வந்துட்டு என்னடா திடீர்னு கேஷுவலாக பேச ஆரம்பிச்சார் ஒரு வேலை ஏதாவது கட் ஏதாவது பண்ணிட்டாங்களா நம்ம தான் கவனிக்கலையா அப்படின்னு அதுக்கப்புறம் சார் அப்படின்னாரு பார்த்தா அதுதான் டைலாக் எவ்வளோ இயல்பாக பேசினார் பா அதெல்லாம் பயங்கர இன்ஸ்பிரேஷன் ஆகிடுச்சு அதுக்கப்புறம் நன்றி சார் அண்டு எங்கள் அஸ்வின் விநாயகமூர்த்தி சார் அண்ணனோட மியூசிக் பயங்கரமாக இருந்துச்சு அதுலேயும் வந்து பார்த்தா செகண்ட் ஆஃபில் அப்பா ஆக்சுவலி எப்படி சொல்கிறது நாங்கள் நமக்கு நம்மளே ஹீரோவை பார்க்கும் போது அது கொஞ்சம் ஓவராக இருக்கும் அப்படிங்கிற வந்து தோணும் ஆனால் என்னையே நான் ஹீரோவை பார்த்தது வந்து உங்களோட மியூசிக்கோட அந்த ஒரு செகண்டு செகண்ட் ஆஃபில் தான் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு ரொம்ப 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 நன்றிண்ணே அண்ட் எல்லாருக்குமே எல்லாேருக்குமே ரொம்ப நன்றி எங்கள் சாருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கள் நின்று நிறைய பேசிகிட்டு இருந்தோம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அப்போ அது நீங்கள் இல்லையா ஆனால் அதே மாதிரி தான் இருக்கீங்க ஒருவேளை எனக்கு தான் தெரில போல ரொம்ப சாரி ஸோ வர இருபத்தி தேதி நம்மளோட ஐபிஎல் இந்தியன் பி நல்லா படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகும் உங்கள் வீட்டு பிள்ளையோட முதல் படம் அதனால் யாரால் எல்லாருமே ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய் உங்களோட ஹானஸ்டான ரிவ்யூ கொடுத்துருங்க இது ஒரு உண்மை சம்பவத்தை வந்து பார்த்துட்டிங்கன்னா பேஸ் பண்ணி எடுத்த படம் பட் தோ கொஞ்சம் அந்த ஒரு கற்பனைகள்லாம் இருக்கும் எவ்வளோ அந்நியாயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மக்களுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் ஸோ வந்து நார்மலாக நியூஸ் பேப்பர் படிக்கிறோம் நியூஸ் பேப்பரை கடந்துட்டு நம்ம பாட்டுக்கு போயிடுறோம் அப்போ இதுதான்ப்பா உண்மை இப்படி தான்ப்பா அப்படின்ட்டு போயிடுறோம் ஆனால் அந்த நியூஸ் பேப்பருக்கு பின்னாடி அந்த நியூஸுக்கு பின்னாடி எவ்வளோ உண்மைகள் இருக்குதுன்னு சொல்லி எவ்வளவு அரசியல் பலம் வாய்ந்த மக்கள் இருக்காங்க பணம் வாய்ந்த மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம படம் எடுத்து சொல்லும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ